முருகப்பா குழுமத்தின் முன்னாள் தலைவரான வெள்ளையன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழாம் தேதி தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது வயதில் உடல்நலக்குறைவாக வந்து காலமாகிறார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் முருகப்பா குரூப்ஸை தவிர்த்து மற்ற பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா முன்னணியாக செயல்பட்டிருக்காரு. முருகப்பா குரூப்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து நகர்த்தி வந்திருக்காரு. ஒரு தொள்ளாய தொண்ணூறாயிரம் கோடி மதிப்பிலான முருகப்பா குரூப்ஸை மட்டுமின்றி சுகர் மில்ஸ் ஆகட்டும் சரி, சுதர்ஷன் குரூப் ஆஃப் சேம்பர்ஸ் ஆகட்டும் சரி, அதையும் தாண்டி பல முக்கியமான நிறுவனங்களை பாரி மாதிரியான கம்பெனிஸ் ஆகட்டும் சரி, பல இடங்களில் போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ்லேருந்து பல முக்கியமான ஒரு பதவிகளை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையன் அவர்கள் வந்து வகிச்சிட்டு வந்திருக்காரு. குறிப்பாக பல தசாப்தங்களாக முன்னணி நிறுவனங்களுக்கு வழிகாட்டியாக வந்து திரு வெள்ளையன் அவர்கள் இருந்திருக்காரு. இது ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு வயதில் வந்து பார்த்தீங்கன்னா வயது முறுப்பு மட்டும் இல்லாமல் உடல்நலக்குறைவு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா மரணம் அடைஞ்சிருக்காரு. சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஆகட்டும் சரி, ஃபெர்டிலைசர் அசோசியேஷன் ஆகட்டும் சரி, சுகர் மில்ஸ் விஷயம் ஆகட்டும், இந்த மாதிரி பல முன்னணி விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனோட அந்த பர்ஃபார்மன்ஸ், அவரோட அந்த நாலேஜ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பறந்துபட்டு இருந்துச்சு. இவரால் வந்து நாடு ரொம்ப டெவலப் ஆயிருந்துச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கணும் தான் இருக்குது. பல இடங்களில் பல முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் அவர் வந்து திறம்பட செயல்பட்டிருக்கார் அப்படின்ற மாதிரி தகவல்களை நம்ம பார்க்க முடியுது. நன்றி.